இந்த பூவுலகில் வாழும் மனிதா, உந்தன் பாவ வாழ்வில் விடுதலை வேண்டுமா? நித்திய ஜீவன் தரும் கர்த்தரேசுவை நம்பி விசுவாசம் வைத்தே மகிழ்வாய். இந்த பூவுலகில் வாழும் மனிதா.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். எளிமை என்பது இருதயத்தின் ஒரு சுபாவமாய் இருக்கிறது. மேலும் அதன் வெளித்தோற்றம் சாந்த குணம் என்பதாகும். எளிமையைப் போல சாந்த குணத்தையும் அநேகர் விரும்புகிறதில்லை. மனிதன் பாவத்தின் காரணம் கலகக்காரனாய் மாறிவிட்டான். அவன் ஒவ்வொரு கட்டளைகளுக்கும் நீதிக்கும் விரோதமாய் கலகம் செய்கிறான். ஒவ்வொரு சட்டத்திற்கும் அதிகாரிகளுக்கும் விரோதமாக கலகம் செய்கிறான். அது மட்டுமல்லாமல் அவன் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு விரோதமாகவும் கலகம் செய்கிறான். பாவத்தின் காரணம் மனிதன் அடிதடி செய்கிறவனாகவும் துன்பப்படுத்துகிறவனாகவும் கொடுமை செய்கிறவனாகவும் மாறிவிட்டான். இது நிமித்தம் அவன் ஆண்டவருக்கு விரோதியாய் இருக்கிறான். மேலும் ஆண்டவருடைய வழிகளுக்கு எதிரியாய் இருக்கிறான். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் வந்தார். மேலும் அவர் தம்முடைய உலக வாழ்க்கையில் சாந்த குணத்தை நேர்த்தியாய் வெளிப்படுத்தினார். தன்னை இகழுகிறவர்களுக்கு விரோதமாக இகழாமலும் தன்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு விரோதமாக துன்பப்படுத்தாமலும் இருந்தார். மாறாக அவர்களுக்காகவும் மற்றும் எல்லா மனுக்குலத்தின் ரட்சிப்புக்காகவும் அவர் தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்புக் கொடுத்தார். யாரெல்லாம் தங்கள் ரட்சிப்புக்காகவும் பாவ மன்னிப்புக்காகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் அவரைப் போல சாந்த குணமுள்ளவர்களாய் மாறுகிறார்கள். அப்படிப்பட்ட சாந்த குணமுள்ளவர்கள் மேல் ஆண்டவர் மிகவும் பிரியமாய் இருக்கிறார். மேலும் வருங்காலங்களில், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் அவர்கள் இந்த பூமியின் அதிகாரிகளாகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்று ஆண்டவரை பிரியப்படுத்துகிறவர்களாய் இந்த பூமியின் அதிகாரிகளாக வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.